கொய்யாக்காய் சட்னி வந்து ஒரு சட்னி அரைச்சிருக்கு.
Let's do it.
Hi hello friends, welcome to our channel.
Hello.
இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா கொய்யாக்காய் சட்னி. அதுக்கு ஃபஸ்ட்டு கொய்யாக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம்.
சிக்கனா.
இது மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ஸ்பெஷல் டிஷ். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சன்னா டால், ரெண்டு ஸ்பூன் உளுந்தப்பருப்பு, ஒரு மூணு வரமிளகா எல்லாம் சேர்த்துட்டு லைட் ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெ வெங்காயம் வெங்காயம் வதங்குறதுக்கு லைட் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் இஞ்சி, மீடியம் சைஸ் புளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
எல்லாம் போச்சு எல்லாம் போச்சு.
எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த கொய்யா பழத்தை சேர்த்துக்கலாம்.
நல்லா
அடுத்து கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக தேங்காய் கொஞ்சம்.
எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி சட்னி அரைச்சிடலாம். நம்ம முதல்ல லைட்டாக உப்பு போட்டோம், அதுக்கப்புறமும் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. சட்னியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். மிக்சி ஜாரில் இருக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம். இப்போது அந்த சட்னிக்கு தாளிச்சிடலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து சட்னியில் ஊற்றிடலாம். சுவையான கொய்யாக்காய் சட்னி ரெடி.